நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணல, நான் யாரோட சுதந்திரத்துக்கு இடையிலையும் குறுக்க வந்து படுக்கலை, புரியுதா? சில டவுட். இப்போது பஸ்ஸில் பயங்கரமாக கூட்டமாக இருக்குது, கச கசன்னு இருக்குது. ஒரு ஆம்பளை பையன் சட்டையை கழட்டிட்டு இல்லை டிஷர்ட்டை கழட்டிட்டு வெறும் உடம்போட பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறான். அங்கே இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் பெண்கள் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அவனுக்கு புழுக்கமாக இருக்குது, அவன் கழட்டிட்டு அவன் பாட்டு உட்காந்துருக்கான், அது அவனோட ஆடை சுதந்திரம். தனி மனுஷன் இல்லையா? அதை போயிட்டு நம்ம போயிட்டு ஏன்டா அப்படி பண்ணுறேன்னு தட்டி கேட்கலாமா அப்படின்னு யோசிப்பாங்களா? இல்லை ஒரு ஷாப்பிங் மாலில் ஒரு தேட்டரில் ஒரு பையன் லோ ஹிப்பில் பேண்ட்டை போட்டுட்டு குனிஞ்சு தண்ணி பாட்டிலில் தண்ணி பிடிக்கிறான்னு வச்சுப்போம், பிடிக்கிறான். அதில் அவன் ஜட்டி தெரியுது, பின்னாடி அவன் தண்டவாளம் தெரியுது, எல்லாம் தெரியுது. பொண்ணுங்கள்லாம் அதை பார்த்துட்டு அவனோட அவன் லைக் பண்ணுறான், அவனை போயிட்டு இப்படிலாம் நீ போடாதடா, போட்டுட்டு குனியாதடா, அதையெல்லாம் எங்களால் பார்க்க முடியலை அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட போய் சொல்லுவாங்களா? இல்லை அது அவனோட ஆடை சுதந்திரம், அதில் போயிட்டு நம்ம எப்படி தலையிடுறது அப்படின்னு சொல்லுவாங்களா? கோயில் அது கோயில் கூட வேண்டாம், ஒரு கூட்டமாக இருக்கிற ஒரு பப்ளிக் பிளேஸ், ஒருத்தன் அவசரமாக ரொம்ப நேரமாக அடக்க முடியாமல் யூரின் ரொம்ப நேரமாக வச்சுருக்கேன், அதுக்கு மேலே அவனால் முடியலை. எல்லோரும் இருக்கிற நேரத்தில் பொம்பளை பிள்ளையெல்லாம் நிற்கிறாங்கன்னு வைங்கள, அந்த இடத்துல போயிட்டு ஒருத்தன் யூரின் பாஸ் பண்ணுறான். அவனை பார்த்து ஆபாசமாக நடக்கிறான்னு சொல்லுவாங்களா? அது அவனோட இயற்கை அவசரம், அவன் என்னப்பா பண்ணுவான் அப்படின்னு சொல்லுவாங்களா? நான் யாருக்கும் எதிராக பேசுகிறேன் சார், ஜஸ்ட் அ ஃபேக்ட். இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு இருக்குது. பொது வெளியில் ஒருத்தன் உட்காந்து சரக்கு அடிச்சுட்டு போகிறான், அது அவனோட தனி மனித சுதந்திரம். அவன் அவன் சரக்கு அடிக்கிறான், உன்னை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுறானா, உன்னை டிஸ்டர்ப் பண்ணால் மட்டும்தான் நீ கேட்கணும் அப்படின்னு எங்கேயா சொல்லியிருக்காங்களா என்ன? சில விஷயங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நமக்குள்ளே வந்து ஒரு சர்டன் லிமிட்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ கோயம்புத்தூரில் ஒரு பூ மார்க்கெட்டில் ஒரு பிரச்சனை. ஒரு லா ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க ஒரு ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ்ஸு போட்டு போயிருக்காங்க. கோயம்புத்தூர் பூ மார்க்கெட்டுக்குள்ளே இது வரைக்கும் அப்படி யாரும் வந்திருக்க வாய்ப்பு இல்லை. பூ மார்க்கெட்டுக்குள்ளே நான் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போல் வெளியில் இந்த ஹைஃபை ஏரியாஸ் அதுக்கெல்லாம் சொல்லல, பூ மார்க்கெட்டுக்குள்ளே அவங்க ஒன்றும் தப்பாலாம் அந்த பொண்ணை பார்த்து நக்கல்லாம் பண்ணலை, பேட் கமெண்ட்டெல்லாம் ஒன்றும் அடிக்கலை. அங்கே இருக்கிற ஒருத்தர், ஏம்மா இந்த மாதிரிலாம் வர்றீங்க, ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா என்னம்மா, ஏதாச்சும் ஒன்று ஆச்சுனால்னா அவங்க அப்படி வரக்கூடாதுன்னு அவங்க சொல்லலை, இப்படி வர்றதுனால ஏதாச்சும் ஒரு பொறுக்கி பையன் இல்லை போதையை போட்டு எவனாச்சும் ஒருத்தன் சம்திங் ஏதோ ஒன்று நடக்கலை இல்லையா, டச் பண்ணிடுறான். இல்லை வல்கராக ஒரு கமெ அவங்க வல்கர் கமெண்ட்ஸ் எதுவுமே பண்ணல, வல்கராக ஒரு கமெண்ட் பண்ணிடுறான். அந்த நேரத்தில் என்ன பண்ணுவீங்க? அதைத்தான் கேட்குறாங்க. இப்போது பஸ்ஸில், ட்ரெயினில், இல்லை பொது இடங்களில் பொண்ணுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா தப்பாக கமெண்ட் பண்ண. இப்போது ஒரு கண்டக்டரை போட்டு அந்த அடி அடித்தாங்க, திருப்பூர்லன்னு நினைக்கிறேன், திருப்பூரா சேலமான்றது தெரியலை. கண்டக்டரை போட்டு அந்த அடி அடித்தாங்க. எதுக்குன்னா அந்த பொண்ணை பார்த்து ஒருத்தன் தப்பாக இது பண்ணா, அப்ரோச் பண்ணா, அவனை ஏன்டா நீ கேட்காம விட்டேன்னு சொல்லி அவனை போட்டு அந்த அடி அடித்தாங்க. நியாயமாக அவனை அடிக்கிறது உரிமை இல்லை. ஒருவேளை அந்த கண்டக்டர் தட்டி கேட்கணும்னு சொல்லி எதிர்பார்க்குறேன் இல்லையா? அப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னா உங்களுக்கு பின்னாடி வந்து எல்லோரும் நிற்கணும். ஆனால் எவனாச்சும் ஒருத்தன் ஏதாச்சும் ஒரு நல்லது சொன்னான் அப்படின்னா நம்மளை தற்குறிம்பாங்க. தப்புன்னு என்ன பண்ணிடுவாங்க, அப்போ வந்து நீங்கள்லாம் வந்து காம பிசாசாடா, அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, அந்த கிழவி என்ன பண்ணுச்சு, அதையெல்லாம் அந்த குழந்தைகிட்டையும் அந்த கிழவிட்டையும் அவங்க என்ன ஆபாசத்தை பார்த்தாங்க, அவங்களோட நீங்கள் எங்களை கம்பேர் பண்ணாதீங்க. முதல் விஷயம். அதை யாரும் சரின்னு சொல்லலை, இதை யாரும் வந்து அப்ரோச் பண்ணதில் தப்புன்னு யாரும் சொல்லலை. நல்லா தெரிஞ்சுங்க. அந்த நாயை எந்த அளவுக்கு, அதாவது அந்த மாதிரி நாய்கள்லாம் இருக்குது, குழந்தைங்களையும் கிழவிகளையும் கூட விட்டு வைக்காத நாய்கள்லாம் ஊருக்குள்ளே நிறையா தெரியுது. இப்போ தெருநாய் கடிக்குது, பேச்சுக்கு சொல்கிறேன், தெருநாய் கடிக்குது. கடிக்கிற தெருநாயை அடித்து நம்ம விரட்டுறோம். தெருநாய் கடிக்காமல் இருக்கிறதுக்காக தெருநாய்களை நம்ம அப்புறப்படுத்துகிறோம் இல்லையா? ரேபீஸ்னால பல பேர் செத்து போகிறாங்க. அந்த மாதிரி அது ஒரு வியாதி. ந உண்மையில் அந்த மாதிரி இதை வந்து பார்க்கக்கூடாது, தப்பு அப்படின்னு நினைக்கிறவன் ஆட்டோமே நான் இன்னொரு நேச்சர் சொல்கிறேன். அந்த மாதிரி சில பேரை பார்க்குறப்போ நமக்கு கண் ஆட்டோமேட்டிக், எவ்வளவு நல்லவனாக வேணாலும் இருக்கட்டும், கண் ஆட்டோமேட்டிக்காக பார்க்க தோணும். கண் நான் நான் முனிவராக என்ன இல்லை எல்லாத்தையும் அடக்கி ஆண்டுறேன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி ஐம்புலனை அடக்கணும்னு நினைக்கிறேன். சாதாரண ஒரு மனுஷனுக்கு இயல்பாக தோன்ற விஷயம். நான் பசங்களை மட்டும் சொல்லலை, பொண்ணுங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். எல்லாருக்கும் கண் எதை பார்க்கக்கூடாதோ அதைத்தான் முதல்ல போய் பார்க்கும். அப்படி பார்க்குறப்ப அப்போனா கூச்சப்படக்கூடாது, அவனை பார்த்து முறைக்கக்கூடாது, அவனை பார்த்து திட்டக்கூடாது. நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணலை, நேச்சராக நடக்கக்கூடிய விஷயம் இதுதான். இப்போ அவங்க மேலே ஈவ்டீசிங் வழங்க, ஈவ்டீசிங்னா என்ன தெரியுமா? ஒருத்தவங்களை பற்றி தப்பாக கமெண்ட் பண்ணுற. அவர் அந்த இடத்துல என்ன தப்பாக கமெண்ட் பண்ணார், ஏம்மா இப்படி வர்றீங்க, ஒரு வேளை இப்படி ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா என்னம்மா பண்ணுறது, அதுக்கு உன் பனியன் தெரியுது, நீ ஷால் போட்டுக்கிறியா, பனியன் தெரியுறதுனால யாருக்கும் காம உணர்ச்சி தூண்ட போகிறது கிடையாது. உண்மை, ப்ராக்டிக்கலாக பேசுங்க.
ஒரு ஆம்பளை சட்டியோடு போனால் கூட அவனை யாரும் எதுவும் பார்க்க போகிறது கிடையாது. ஆனால் ஒரு பொம்பளைக்கு லைட்டாக சேலை விலகுச்சுன்னா எல்லாருக்குன்னா அங்கே போய் தொலையுது. என்ன ஒன்று சொல்கிறியா? உங்களை முழுசாக கவர் பண்ணிட்டு வர சொல்ல, மற்ற அங்கே இருக்கிற மற்ற எல்லாரையும் பார்த்து இந்த வார்த்தையை வர்றவங்க போகிறவங்களெல்லாம் இந்த பாகுபலியில் வர்ற இந்த கூட்டத்தை தடை வாங்கலாம் அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணால நான் நிற்க வச்சு சார் நான் இப்போ ஆடை சுதந்திரன்றாங்கல்ல, அதே அவன் ஒரு வக்கீல் கோர்ட்டுக்கு போய்ட்டு வாதாடுவாங்களா கேட்குறேன். அதே ட்ரெஸ்ஸோட கோர்ட்டுக்கு போய்ட்டு வாதாடுவாங்களா? இல்லை அதே ட்ரெஸ்ஸில் போலீஸ் ஸ்டேஷன் போவாங்களா? ஒரு பார்லையோ பப்புலையோ இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருந்தால் யாரும் கேள்வி கேட்க போகிறது இல்லை. ஏன்னா அந்த கலாச்சாரம் அப்படி. இங்கே வர்றவங்க திடீர்னு ஏதாச்சும் ஒன்று செஞ்சுட்டாங்கன்னா, கண்ட்ரோல் மீறி ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சுன்னா அந்த நாய்ங்களை நம்ம என்ன பண்ணுறது? அதுக்கப்புறம் இப்படி பண்ணிட்டான்னு சொல்லி கத்தி கதறி என்ன பண்ண போகிறோம்? இல்லை, எனக்கு அது புரியலை. அந்த ஆடை சுதந்திரன்றது எந்த அளவுக்கு அவங்க வந்து யூ அதாவது அதை கரெக்டாக யூஸ் பண்ணுறாங்களா, இல்லை அதை வந்து ஒட்டு மொத்தமாக எல்லா ஆம்பளைங்களுமே இப்படித்தான் அசிங்கம் பிடிச்சவங்க, அவங்களுக்கு எந்நேரம் பார்த்தாலும் இதே நினப்பாக இருக்குது, அவங்களுக்கு இதை மட்டும்தான் பார்க்க தோணுது போல். இல்லை, அப்படி நீங்கள் வந்து ஒட்டு மொத்தமாக எங்கள் மேலே ப்ளேம் பண்ணிட்டு நீங்கள் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் பண்ணலாம். ஏன்னா இந்த கோர்ட்டு, அதுக்கப்புறம் இந்த சட்டம், இதெல்லாம் வந்து எப்பயுமே ஆம்பளைங்களுக்கு எகைன்ஸ்டாக தான் இருக்குது. ஆம்பளைங்களை வந்து சேவ் பண்ணுற மாதிரி எதுவுமே கிடையாது. அது நல்லா தெரிஞ்சுக்கங்க. நல்லதுக்கு சொல்கிறாங்க. சில நேரங்களில் அதை மண்டைக்கு புரிஞ்சுக்கணும். நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, எனக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நீ ஆளா? என்னோட இதில் நீ எப்படி தலையிடலாம்? அதில் இன்னொன்றையும் நான் சொல்லிடுறேன். பல நேரங்களில் பெண்கள் போராடுறதுக்கு வேண்டிய இடங்களில் போராடாமல் விட்டுட்டு போகிற இடங்களில் அவங்களுக்காக முதல்ல எதிர்த்து குரல் கொடுக்கறது ஆம்பளைங்க தான். பல இடங்களை விட்டுட்டு போயிடுறாங்க. சில நேரங்களில் நமக்கும் அக்கா தங்கச்சி இருக்குது, நம்ம வீட்லேயும் பொம்பளை பிள்ளை இருக்குது, அந்த புள்ள அப்படி நினச்சி தான் ஒவ்வொருத்தரும் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. பார்த்துக்கங்க, வேறு எதுவும் இல்லை.